Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. இந்த இடத்துல முரளிகிருஷ்ணா வந்து அபிக்காக வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா ரொம்பவே வந்து டென்ஷனாக இருக்காங்க. கிஃப்ட் ஏதாச்சும் பண்ணணுன்ட்டு அதே மாதிரி வந்து கிஃப்ட் வாங்கிக்கிறாங்க. அதில் கிட்ட நான் இது மாதிரி அபி கிஃப்ட் வாங்கியிருக்கேன் கொடுக்கட்டுமா, எங்க அதில் கூட என்ன பர்மிஷனு நீங்கள் கொடுங்க அப்படின்னுவாங்க. எல்லாரும் விஷ் பண்ணிட்டு அவங்களோட கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அபி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. Thanks அப்படின்னு கை வா கொடுக்காதே அப்படியே ஓகே அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா அபி இந்தாங்க என்னோட சின்ன கிஃப்ட் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வேண்டான்னு உடனே அபி ஆசையை கொடுக்குறாரு, வாங்கிக்கோ அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு அபி வாங்கிக்கிறாங்க. இதை பார்க்க பார்க்க அந்த இடத்துல ஒரு பயங்கரமா கோவம் வருது ராகவுக்கு. அதுக்கப்புறமா வந்து அபி நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க அப்படின்ட்டுலாம் சொல்ல சொல்ல இன்னும் கோவம் அதிகமாயிடுது. கோவம் அதிகமாயிட்டு முரளிகிருஷ்ணாவை போட்டு அடி அடி நடிச்சிடுறாங்க. ராஸ்கல் ஏன் பொண்டாட்டி எப்படி வந்து ரசிச்சுட்டு இருக்கியா, பின்னிடுவேன் பின்னின்றாங்க. போனா போட்டு நானும் பார்த்தா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி முரளிகிருஷ்ணாவை பயங்கரமா போட்டு அடிச்சு அந்த இடத்துல அசிங்கப்படுத்திடுறாங்க. ராகவ் உனக்கு அப்பப்ப என்னடா ஆகுது அப்படின்றாங்க. பொண்டாட்டி மேல காதல் அதனால தான் சொல்லி அனு சொல்றாங்க. உடனே இந்த இடத்துல செம்ம டென்ஷனா இருக்காங்க எல்லாரும். அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.